இப்போ வந்து நம்ம யாருக்கிட்டையாவது நமக்கு சண்டை வருது அப்படின்னா, நம்ம வீட்டுக்குள்ளேயே அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்குது. உங்கள் அம்மா கிட்டே பேசும்போது சண்டை வந்துகிட்ருக்கு, அப்பா கிட்டே பேசும்போது சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, அடிக்கடி சண்டை வருது அப்படின்னா அவங்கக்கிட்ட பேசாமல் இருக்கிறது தீர்வு கிடையாது. பேசாமல் இருக்கிறத விட எவ்வளவு பேசணும், அளவறிந்து பேசல் வேண்டும். யாருக்கிட்ட உங்களுக்கு அடிக்கடி சண்டை வருதோ அவங்கக்கிட்ட வந்து சும்மா அளவாக தான் பேசணும், தவிர்க்க முடியாததாக தான் பேசணும். பேசாமல் இருக்கிறது வந்து தீர்வு இல்லை. எவ்வளோ பேசணும், எப்படி பேசணும், அவங்ககிட்ட எந்த விஷயத்த பேசணும், என்ன பேசணும், எந்த வார்த்தைகளை பேசணும், அளவாக பேசணும். சுருக்கமாக ரெண்டு ஒரு வார்த்தை அந்த மாதிரி ஒரு தொடர்பில் இருக்கிறோம், ஆனால் வந்து பேசுகிறது கிடையாது. ரொம்ப பேசும்போது தான் அந்த அளவறிஞ்சு அளவு தெரியாமல் பேசும்போது தான் ஒருத்தர்கிட்ட இந்த அளவில் பேசணும், ஒருத்தர்கிட்ட இந்த அளவில் பேசணும், ஒருத்தர்கிட்ட இதை பேசலாம், இதை இவர்கிட்ட பேசவே கூடாது அப்படிங்கிற இதில் அந்த பேசுவதில் உள்ள அந்த கட்டுப்பாடுகள். அப்போ கட்டுப்பாடே இல்லாமல் என்னால் பேசுகிறத கட்டுப்படுத்த முடியல, அவங்ககிட்ட என்னால் பேசாமல் இருக்க முடியல, பேசினா சண்டை வருது அப்படின்னா அது பிரச்சனை உங்ககிட்ட தான் இருக்குது. உங்களுக்கு அந்த அளவு தெரில. அதனால் அளவு தெரிஞ்சு நம்ம பேச பழகிக்கணும். இப்போ ஒரு யார்கிட்டயா அடிக்கடி சண்டை வருதா, பெரும்பாலும் நம்ம வீட்டில் தான் அடிக்கடி சண்டை போட்டு கிடப்போம். அப்படின்னா யாருக்கிட்ட நமக்கு அடிக்கடி சண்டை போடுறோமோ அவங்ககிட்ட அந்த அளவு தெரிஞ்சு பேசிக்கணும். ரெண்டு ஒரு வார்த்தை அது தொடர்பில் இருக்கும், சண்டையும் கிடையாது. நீங்கள் பேசலைன்னா அது வந்து ஏதோ உறவு முறிஞ்சு போன மாதிரி, பேசக்கூடாது, பேசவில்லை, பேச அப்படின்னு இருக்கும்போது என்ன ஆகுது, அங்கே ஒரு பகை மாதிரி ஆகிடுது. அதில் ஒரு பகை அல்லது உறவு முறிஞ்சு போச்சு. அப்புறம் ஏதாவது ஒரு தேவைன்னு வரும்போது அவங்ககிட்ட நீங்கள் பேச முடியாது. ஏதாவது ஒரு தேவை வரும். உங்கள் வீட்டிலே உள்ள ஒரு நபராக இருக்கலாம், உங்கள் மாமனாராக இருக்கலாம், மாமனார், மாமியார், தாத்தா பாட்டி, சொந்தக்காரங்க யாராவது ஒருத்தர் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது நம்ம அவங்ககிட்ட பேசவே கூடாது அப்படிங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஏதாவது ஒரு கட்டத்தில் நமக்கு ஒரு தேவை, பேசி தான் ஆகணும் அப்படின்னு இவ்வளோ நாள் நம்ம பேசாமல் இருந்து நமக்குன்னு ஒரு தேவைன்னு வரும்போது அவங்ககிட்ட போய் நம்ம பேசுகிறோம் அப்படிங்கும்போது அப்படி நினச்சிப்பாங்களே அப்படி, அது கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து யாருக்கிட்டையும் பேசாமல் இருப்பது தீர்வு கிடையாது. பேசாமல் நம்ம யார்கிட்டையும் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதே நேரத்தில் எவ்வளோ பேசணும், யாருக்கிட்ட உங்களுக்கு வந்து இல்லை அவர் கேரக்டர் சரியில்லை, அல்லது ரொம்ப கடன் கேட்குறா, அப்படி இப்படி இருக்கா, கடன் கேட்டுட்டு இருக்காரு, அல்லது சண்டை வருது, குறை சொல்லிகிட்டே இருப்பார் அப்படின்னா அவர்கிட்ட பேசாமல் இருப்பதை விட இது எவ்வளோ பேசணும், ரெண்டு வார்த்தைகள், ஒரு வார்த்தை, அது எப்போ தவிர்க்க முடியாத தேவை, ஒரு நாளைக்கு, ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி, மூணு நாளைக்கு ஒரு வாட்டி, எப்போ பார்க்கும்போது சரி அப்படி ஒரு சின்னதாக அப்படின்னு அந்த மாதிரி அளவு தெரிஞ்சு பேசிட்டேன்னு வச்சுங்க, அந்த அளவு அந்த கட்டுப்பாடு நமக்கு வேணும். அது அப்படியே ஒரு மென்மையான ஒரு அணுகுமுறை. அது அந்த கட்டுப்பாடு என்பது ஒரு மென்மையானது. அந்த மென்மையான அணுகுமுறையை நம்ம பழகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம யாரையுமே வந்து பேசாமல் இருக்கிறது, கோவப்பட்டு பேசாமல் இருக்கிறது அந்த வழக்கம் நமக்கு தேவையில்லை. பேசாமலே வாழ்நாள் முழுதும் இருந்துட முடியுமா? இன்றைக்கி பேசாமல் இருக்கும், வாழ்நாள் முழுதும் இது மாதிரி இருக்க முடியுமான்னா, ஏதாவது ஒரு நம்ம வந்து இன்றைக்கி என்ன கோபத்தில் நம்ம பேசாமல் இருக்கோமோ இதே கோபம் நமக்கு நாளைக்கு மறந்து போயிடும். மறந்து போகும்போது நம்ம திரும்பவும் பேச ஆரம்பிப்போம். பேசாமல் இருக்கிறது தீர்வு கிடையாது. அளவோடு இவங்ககிட்ட எவ்வளோ பேசணும் அப்படிங்கிற அந்த அளவு தெரிஞ்சு நம்ம பேச கற்றுக்கிட்டாலே போதுமானது.